வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், அதாவது UDR காலகட்டத்துக்கு முந்தைய ஆவணமாக இருந்தாலும் சரி, UDR காலகட்டத்துக்கு பிந்தைய ஆவணமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த ஆவணங்கள் எங்கெல்லாம் பராமரிக்கப்படுகிறது, ஒருவேளை அந்த ஆவணத்துடைய நகல் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் எந்தெந்த ஆவணத்தை எங்கெல்லாம் பெற முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த UDR காலகட்டத்தில் வழங்கப்பட்ட UDR பட்டாவில் தற்போது ஒரு திருத்தமோ அல்லது ஒரு மாற்றமோ செய்யணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் தேவைப்படும். இந்த யூடிஆருக்கு முந்தைய ஆவணமான ஃபார் எக்ஸாம்பிளுக்கு OSR, RSR, SLR இது தொடர்பான ஆவணங்கள் எல்லாம் தற்போது எந்தெந்த அலுவலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது, எந்தெந்த ஆவணத்துடைய நகல்களை எந்தெந்த அலுவலகத்தில் மக்கள் வந்து எளிதாக பெற முடியும், இது தொடர்பான போதுமான விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நமது பொது தகவல் ஆணையம் கடந்த இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு அதிரடியான உத்தரவை வந்து நமது நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையருக்கு வந்து ஒரு உத்தரவை வந்து போடுறாங்க. அதன்படி எந்தெந்த அலுவலகத்தில் எந்தெந்த ஆவணங்கள் தற்போது பாதுகாக்கப்படுகிறது, எந்தெந்த அலுவலகத்தில் எந்தெந்த ஆவணத்தை வந்து மக்கள் எளிதாக பெற முடியும் அப்படிங்கிறத வந்து ஒரு வழிகாட்டுதல் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நில அளவை மற்றும் நில வரி திட்ட ஆணையருக்கு வந்து நமது பொது தகவல் ஆணையம் வந்து ஒரு உத்தரவை போடுறாங்க. அதன்படி தற்போது இந்த யூடிஆருக்கு முந்தைய ஆவணமாக இருந்தாலும் சரி, யூடிஆருக்கு பிந்தைய ஆவணமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த ஆவணங்கள் தற்போது எந்தெந்த அலுவலகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த யூடிஆருக்கு பிந்தைய ஆவணங்கள் எல்லாம் தற்போது எங்கே கிடைக்கும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து இந்த ஆவணங்கள் எல்லாமே கிடைக்கும். அதாவது அந்த வட்டத்துக்குட்பட்ட நகர அளவை, பிளாக் வரைபடங்கள் மற்றும் நிலப்பதிவேடு, அடுத்து வந்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்துடைய UDR திட்ட புலப்படம் மற்றும் நத்த புலப்படத்தை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்துடைய கிராம வரைபடங்களை வந்து அங்கே எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்துடைய chitta மற்றும் நத்தம் chitta வந்து அங்கே எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்துடைய ஆ பதிவேடு மற்றும் நத்தம் adangal வந்து அந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை வந்து நம்மளால் எடுத்துக்கிற முடியும். யூடிஆருக்கு பிந்தைய ஆவணங்களான இந்த ஐந்து ஆவணங்களையும் பொது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே அங்கே இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலருக்கு வந்து ஒரு மனு கொடுத்து இந்த ஆவணத்துடைய நகல்களை வந்து நம்ம எளிதாக பெற முடியும். இது எல்லாமே யூடிஆருக்கு பிந்தைய ஆவணங்கள். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் தற்போது பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நில உடைமை பதிவு மேம்பாட்டுக்கு முன்னால், அதாவது யூடிஆருக்கு முந்தைய ஆவணமான பழைய நில அளவை புலப்படம் சுவடிகள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் OSR என்று சொல்லக்கூடிய பழைய செட்டில்மெண்ட் பதிவேடுகள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் RSR என்று சொல்லக்கூடிய அச்சிடப்பட்ட மறு நிலவரி திட்ட செட்டில்மெண்ட் பதிவேடுகள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் நிலவரி திட்ட அலுவலக வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் SLR என்று சொல்லக்கூடிய நிலவரி திட்டத்தில் தயாரிக்கப்பட்ட நிலப்பதிவேடுகள் நகல்கள் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் பைபாஸ் ஆவணங்கள் அங்கே வந்து பராமரிக்கப்படுகிறது. நத்த நிலவரி திட்டத்தில் உள்ள ஆவணங்கள் அங்கே பராமரிக்கப்படுகிறது. இனாம் பதிவேடுகள் அங்கே பராமரிக்கப்படுகிறது. அதே போல் கிராம நத்தம் பழைய ஆ பதிவேடுகள் வந்து அங்கே பராமரிக்கப்படுகிறது. அதே போல் இனாம் ஒழிப்பு சட்ட பதிவேடுகள் வந்து அங்கே பராமரிக்கப்படுகிறது. இந்த ஆவணங்கள் எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து தற்போது ப- பராமரிக்கப்படுகிறது. அந்த நகல்கள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பொது அலுவலருக்கு வந்து நம்ம ஒரு விண்ணப்பம் கொடுத்து இந்த நகல்களுடைய காப்பிகளை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். இது எல்லாமே யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள். தற்போது தேவைப்படுது அப்படின்னா இந்த ஆவணங்களை வந்து நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு மனு கொடுத்து எளிதாக பெற முடியும். அதே மாதிரி தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் தற்போது என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா நில அளவை சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் UDR சம்பந்தப்பட்ட மூல ஆவணங்கள் அனைத்தும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. நத்த புலப்படம் மற்றும் வரைபடங்கள் சம்பந்தமான ஆவணங்கள் அனைத்தும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. இது எல்லாத்தையும் நீங்கள் பெறணும், அதோடைய நகல்களை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா இதை வந்து எப்படி பெற முடியும் அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலருக்கு வந்து ஒரு மனு கொடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த நகலை வந்து எளிதாக பெற முடியும். அதே போல் உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை பதிவேடு துறை மற்றும் மத்திய நில அளவியல் துறையில் வந்து என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் அங்கே வந்து தற்போது பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா யூடிஆருக்கு முன்னால் தயாரிக்கப்பட்ட கிராம வட்ட மாவட்ட அளவிலான வரைபடங்கள் அனைத்தும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் யூடிஆருக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட கிராம வட்ட மாவட்ட அளவிலான வரைபடங்கள் அனைத்தும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. தற்போது இந்த ஆவண காப்பகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது சென்னையில் வந்து சேப்பாக்கத்தில் வந்து இந்த கிராம, வட்ட, மாவட்ட அளவிலான அனைத்து வரைபடங்களும் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. இந்த நகல்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதை எப்படி பெறுவது அப்படின்னா, சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆவண காப்பகத்தில் பொது தகவல் அலுவலருக்கு வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்து அதன் மூலியமாக அந்த நகல்களை வந்து நீங்கள் எளிதாக பெற முடியும். இதன் அடிப்படையில் தான் அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து என்னென்ன விதமான ஆவணங்கள் கிடைக்கும், அதே போல் தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் வந்து என்னென்ன விதமான ஆவணங்கள் கிடைக்கும், அதே போல் நில அளவியல் அதாவது மத்திய நில அளவியல் துறையில் வந்து என்னென்ன விதமான ஆவணங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதனால் நீங்கள் UDR காலகட்டத்தில் உங்களுக்கு patta வழங்கப்பட்டு அந்த பட்டாவில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பட்டாவில் வந்து பெயர் திருத்தம் பண்ணணும், அல்லது அந்த நிலத்துடைய அளவுகளில் ஏதோ தவறு இருக்குது, அல்லது பட்டாவில் வந்து வேறு சம்மந்தம் இல்லாத நபருடைய பேர் வந்து சேர்ந்துருக்கு, அந்த பேரை வந்து நீக்கணும் அல்லது சேர்க்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் அந்த பட்டாவில் வந்து செய்யணும் அப்படின்னா அதற்கு என்ன விதமான ஆவணங்கள் தேவைப்படும், அந்த ஆவணங்கள் வந்து எந்த அலுவலகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் யூடிஆரில் உங்களுக்கு patta வழங்கப்பட்டு அந்த பட்டாவில் என்ன மிஸ்டேக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மிஸ்டேக்குக்கு என்ன விதமான ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த ஆவணங்கள் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எளிதாக அதாவது நமது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே அங்கே இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலருக்கு வந்து ஒரு விண்ணப்பம் செய்து அதன் அடிப்படையில் அந்த நகல்களை வந்து நம்ம எளிதாக பெற முடியும். நண்பர்களே, இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தொடர்பாக இது தொடர்பான நல்ல ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.